ஃபர்ஸ்ட் வந்து என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கீழ் இடத்துல வருது இல்லைங்களா, முன்பாகத்துடைய இந்த பட்டி ஜாயிண்ட் இடம் வந்து நேராக நமக்கு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வளைவாக தான் இருக்கணும். நம்மளுடைய பஸ்ட்டை வந்து கவர் பண்ணுற மாதிரி இந்த கரெக்டாக ஷோல்டருடைய சென்டர் பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த சென்டர் பகுதி வந்து பிரஸ்ட் முழுவதும் கவர் பண்ண மாதிரி இருக்கணும். ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வளைவுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து யோக் பார்ட், அதாவது பட்டி இருக்கு இல்லைங்களா, இந்த பட்டி வந்து நம்ம கட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பட்டியை வந்து நல்லா நம்ம வந்து இந்த வளைவில் நமக்கு வந்து பட்டியுடைய அமைப்பும் இருக்கணும். இடுப்புடைய கீழ் சைடு வந்து ஸ்ட்ரைட்டாகவும் இந்த பட்டியை நம்ம ஜாயிண்ட் ஸ்டிச் பண்ணுவோம் இல்லைங்களா, இந்த பட்டியுடைய வளைவை வந்து நீங்கள் வளைவாக இருக்கா அப்படிங்கிறது வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. சப்போஸ் நீங்கள் வந்து நார்மலாக ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு முக்கால் இன்ச்சுக்கு தான் நீங்கள் வந்து இந்த வளைவு கொடுக்குறீங்க அப்படின்னா, இனிமேல் நீங்கள் கட் பண்ணும்போது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஆஃப் இன்ச்சை வந்து யோக் பார்ட்டுக்கு, அதாவது இந்த பட்டிக்கு வந்து இந்த மாதிரி வளைவு கொடுங்க. இந்த வளைவை நம்ம எந்த அளவுக்கு பட்டிக்கு கொடுத்து பட்டியையும் முன்பாகத்தையும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறோமோ பஸ்டுடைய இடத்த விட்டு இந்த முன்பாகம் வந்து தூக்கவே தூக்காது.